அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே, அம்மாவும் நாமங்களை அடியார்கள் துதித்து போற்றிட சகல நல சௌபாகியமும் தந்தருள்வாய் தாயே. ஷண்முகன் கணபதியின் அன்னையே வாழி.
செங்கல்பட்டு மாவட்டம் வீராபுரம் ஊராட்சி மகேந்திரா சிட்டியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சக்தி ஈஸ்வரி அம்மன் அருள் தரும் ஆலயத்தின் மணியோசை. நேரம் காலை 6 மணி.
இன்று நவம்பர் மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை.
குரோதி வருடம் தட்சிணாயனம் கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி கீழ் நோக்கு நாள். திதி மாலை 6:08 மணி வரை சப்தமி, பின்பு தேய்பிறை அஷ்டமி. நட்சத்திரம் மாலை 5:10 மணி வரை ஆயில்யம், பின்பு மகம். கால பைரவர் அஷ்டமி. இன்றைய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் காலை 10 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. குளிகை காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்று வெள்ளிக்கிழமை, சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள். லக்ஷ்மி கடாட்சம் உண்டாக, செல்வம் அதிகரிக்க, மனக்கவலை நீங்க, விரோதம் நீங்க, தனலாபம் அதிகரிக்க, கீர்த்தி உண்டாக, காரிய சித்தி, லாபம், சௌபாக்கியம் கிடைக்க தினமும் சுக்கிர பகவானை வணங்குவோம். இதோ சுக்கிர பகவானுக்கு உரிய பாடல்.
अश्वध्वजाय विद्महे धनुर्हस्ताय धीमहि तन्नो शुक्र प्रचोदयात्।